Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, இன்றைக்கி வந்து தை மாதத்தில் வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை நாளில் நம்ம வீட்டில் லட்சுமி தாயாருக்கு இந்த பூஜை நாம் செஞ்சு வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை, பணம் இல்லாமல் ஏங்கக்கூடிய அந்த கஷ்டங்கள், பண பிரச்சனை எல்லாமே நீங்கும். நம்பிக்கையோடு இந்த பூஜைகள் செய்யுங்க, கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். ஓகே, இந்த பொருள் கிடைச்சிது அப்படின்னா இதை வச்சு நீங்கள் பூஜை பண்ணுங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க ஆரம்பிக்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். என்றைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நம்பிக்கை தான் நம்மளை வந்து உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போகும். அது நான் அது ஆன்மீகமாக இருக்கட்டும், இல்லை அப்படின்னா நாம் செய்யக்கூடிய தொழிலாக இருக்கட்டும், அது எதுவாக இருந்தாலும் நம்பிக்கையோடு நம்ம செஞ்சோம் அப்படின்னா அந்த வந்து நம்மளுக்கு வெற்றியை தான் கொடுக்கும். அப்படி இந்த தை மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் லட்சுமி தாயாருக்கு அழகாக ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு விதமாக நம்ம வந்து பூஜைகள் செய்யலாம். அதை பற்றி தான் இந்த பதிவில் நான் வந்து சொல்லியிருக்கேன். இன்றைக்கி நான் வந்து லட்சுமி தாயார் எப்படி நான் வந்து பூஜை செய்கிறேன் அப்படின்னா, நம்ம வீட்டில் வந்து மருதாணி இருக்கும் இல்லையா, இந்த மரு மருதாணியில் வந்து லட்சுமி தாயார் வந்து வாசம் செய்வாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த மருதாணி இருக்கக்கூடிய இடத்துல யமதர்மனே வர்றதுக்கு பயப்படுவாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகமான ஒரு சொல் இருக்குது. அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்கு முன்னாடி மருதாணி வச்சு வளர்க்கணும். அதே போல் பெண்கள் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த கையில் வந்து நம்மளுடைய கையில் வந்து மருதாணி எப்போதுமே வச்சுக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் நான்லாம் வைக்கிறது இல்லை. ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அதுக்காக உட்காந்துருக்கணுமே அப்படின்னு நினச்சிட்டு வைக்கிறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டுட்டே தான் விட்டுறேன். ஆனால் கண்டிப்பாக பெண்கள் வந்து கையில் எப்போதுமே மருதாணி இருக்கணும். மருதாணி வச்சுட்டு நாம் செய்யக்கூடிய எந்த வேலைகளாக இருக்கட்டும், பூஜைகளாக இருக்கட்டும், எந்த ஒரு பாசிட்டிவிட்டி பாசிட்டிவ் பாசி பாசிட்டிவிட்டியான செயல்களாக இருக்கட்டும், அது வந்து வெற்றிகரமாக முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா பெண்கள் வந்து கையில் மருதாணி வைக்கணும். இந்த மருதாணி வச்சோம் அப்படின்னாவே வந்து ஆயுள் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஒரு நம்பிக்கையான ஒரு சொற்கள் இல்லையா? இதெல்லாம் பெரியவங்க நம்மளுக்கு சொல்லி கொடுத்துட்டு போனது. அதனால பார்த்தீங்க அப்படின்னா லட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய லட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பொருள் அப்படின்னா இந்த மருதாணி. இந்த மருதாணியை வச்சு நம்மளுடைய வீட்டில் இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை இல்லையா, நான் வந்து காலையிலே இப்போ பூஜை செஞ்சுட்டேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு இன்னைக்கு ஆறு மணிக்கு மேலே ஒம்பது மணி வரையும், நைட்டு ஒம்பது மணி வரையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த டயத்தில் இது மாதிரி நீங்கள் பூஜைகள் செய்யுங்க. ஏன்னா எல்லார் வீட்லேயுமே மருதாணி வச்சுருப்போம். அப்படி மருதாணி இல்லாதவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அடுத்த வாரம் கூட நம்ம வந்து செய்யலாம். இப்போ மருதாணியெல்லாம் நிறைய வந்து நாட்டு மருந்து கடைகள்லேயே வந்து பேக்கெட்டாக போட்டெல்லாம் விற்கிறாங்க இல்லையா, இலைகளும் கிடைக்கிது, பொடியும் கிடைக்கிது, நல்ல எல்லா விஷயங்களுமே கிடைக்கிது. அப்படிங்கிறப்போ நம்ம வந்து இலைகளை வாங்கிட்டு வந்து இது மாதிரி நம்ம பூஜைகள் செய்யலாம். இப்போ நம்ம வீட்டில் இருந்த மருதாணி கொஞ்சம் நான் பறித்து எடுத்துக்கிட்டேன். அதே போல் கொஞ்சம் அரளிப்பூ இருந்தது, அதுவும் பறிச்சிட்டேன். நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த பூச்செடியில் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளவு பூவுங்க. மார்கழி மாதம் கூட இந்த அளவுக்கு பூக்கலை.
அப்படியே கலர்ஃபுல்லாக அப்படியே ஒரு பந்தல் மாதிரி அப்படியே ஒரு பொ பொக்கே எப்படி இருக்கும் அப்படி இருக்குது. அவ்வளோ சூப்பராக அப்படியே அந்த மரம் செடி கொடி அம்புட்டுமே பூவாக இருக்குது. ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறக்கு. அதை தான் உங்களுக்கு ஒரு கிளிப்பிங்காக கொடுத்துருப்பேன். இப்போ மருதாணி பறிச்சுட்டு வந்தாச்சு. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அம்பாள் அழகாக இருப்பாங்க. அவங்க முகத்தை நான் காட்டுறேன் பாருங்க, அப்படியே சிரிச்ச முகமாக இருப்பாங்க. இப்போ அவங்கள நம்ம வந்து இதில் எடுத்து வச்சு இப்போ அவங்களுக்கு அழகாக நம்ம வந்து பூஜைகள் செய்ய ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி பூஜைகளை நம்ம நம்பிக்கையோடு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து லட்சுமி தாயார் வந்து நம்ம வீட்டில் வாசம் செய்வாங்க. லட்சுமி தாயார் வந்து வாசம் செய்தாவே வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும், பணப்பிரச்சனையாக இருக்கட்டும், மனப்பிரச்சனையாக இருக்கட்டும், என்ன வேணாலும் இருக்கட்டுமே, அது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே காத்தோட கரைஞ்சு போயிடும். அவ்வளோ ஒரு நல்ல விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்கும். அதனால் நம்பிக்கையோடு இதை செய்யுங்க. நம்ம வீட்டில் என்ன இருக்குதோ அதை நெய்வேத்தியமாக வச்சு அம்பாளை வந்து நம்ம வழிபடலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா சிலையாக வச்சுருந்தீங்கன்னா சிலை வழிபாடு செய்யலாம். இல்லை நம்ம வீட்டில் சிலை இல்லை ஃபோட்டோ தான் வச்சுருக்கோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கூட ஃபோட்டோ வச்சும் நீங்கள் வந்து பூஜைகள் செய்யலாம். இப்போ வந்து அம்பாளை வந்து தண்ணியில் அபிஷேகம் பண்ணி எடுத்தாந்து வச்சுட்டேன். இப்போ நான் தனியாக இங்கே உட்காந்து நான் அபிஷேகம் பண்ணலை, அது அடுத்த வாரம் பண்ணலான்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதனால இந்த இந்த வாரம் வந்து தண்ணியில் மட்டும் அப்படியே நல்லா பழைய கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் இருந்ததில்ல, அதெல்லாம் நீட்டாக கழுவிட்டு அப்படியே அபிஷேகம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அம்பாள் பாருங்கள் எவ்வளவு அப்படியே சிரிச்ச முகமாக இருக்கிறாங்க அப்படின்னு. நான் கேமராவில் காட்டுறேன் அப்படின்னா என்னோட மொபைலில் அப்படியே ரொம்ப சிரிக்கிற மாதிரி இருக்குது. நான் மொபைலில் பார்த்துட்டு எப்படி முகம் தெரியுதுன்னு நான் எப்போதுமே மொபைலில் பார்ப்பேன். பார்த்துட்டு மறுபடியும் நான் வந்து கையில் பார்த்தேன் அப்படின்னா அந்த சிரிப்பு வந்து அவ்வளோவா தெரியறதில்ல. ஆனால் அந்த மொபைலில் பார்க்குறப்போ ரொம்ப அழகாக சிரிக்கிற மாதிரி இருக்காங்க. உண்மையாலுமே அது ஒரு மிராக்கள் மாதிரி இன்றைக்கி இருந்தது. நான் வீடியோக்காகலாம் சொல்ல வரல, உண்மையாலுமே அது நடந்தது. அவ்வளோ அழகாக இருந்தாங்க. ரொம்ப நேரம் எடுத்து வச்சு அப்படியே பார்த்துட்டே இருந்தேன். கேமராவும் அதாவது மொபைலையும் பார்த்தேன், அம்பாளுடைய முகத்தை கையில் வச்சுக்கிட்டும் பார்த்தேன். எப்படி பார்த்து பார்த்துட்டே இருந்தேன். இன்னும் அதில் ரொம்ப சிரிக்கிற மாதிரி இருக்குது, இதில் அவ்வளோவா சிரிப்பு தெரியலையே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருந்தேன். ஆனாலும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ அம்பாளை வந்து ஒரு தட்டம் வச்சு அதில் வந்து நீங்கள் மாக்கோலம் போட்டாலும் சரி, இல்லை மஞ்சளில் வந்து தாமரைப்பூ மாதிரி வரிஞ்சு விட்டுட்டு அதில் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு இந்த மருதாணி இலை பறிச்சுட்டு வந்தோம் இல்லையா, இந்த மருதாணி இலையை வந்து நல்லா பரப்பி விட்டுட்டு அது மேலே அம்பாளை வந்து அமர்த்தி வச்சு பூஜைகள் செய்யுங்க. இந்த மாதிரி பூஜைகள் செய்ய செய்ய அம்பாள் மனம் குளிர்ந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே வந்து நிவர்த்தி பண்ணிடுவாங்க. போன வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா மார்கழி மாதம் நம்மளுடைய அப்பார்ட்மெண்ட் வீட்டில் இதே மாதிரி நான் வந்து மருதாணி இலை பறிச்சுட்டு வந்து அம்பாளுக்கு வெளியில் வெளியில் வச்சு தான் நான் பூஜைகள்லாம் செஞ்சேன் அப்போ இருக்கிற. அதுக்கப்புறம் தானே அந்த முன்னாடி எல்லாம் பெரிய ஹால் மாதிரி வீடெல்லாம் கட்டணும். அதுக்கு முன்னாடி முன்னாடி வந்து வறண்டா மாதிரி தான் இருக்கும். அதனால வெளியில் வச்சே தான் பூஜைகள்லாம் செஞ்சேன். ஆனால் நேரத்தில் எழுந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த டயத்தில் பூஜைகள் செய்வேன். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா போன வருஷமும் இதே மாதிரி அம்பாளுக்கு வந்து அழகாக மருதாணியில் பூஜை பண்ணினேன். அதே ப அதே போல் இந்த வருஷமும் நான் வந்து இப்போது பூஜைகள் வந்து அம்பாளுக்கு பண்ணுறேன். உண்மையாலுமே நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி கிடைக்கும். செஞ்சு பாருங்கள், நம்பிக்கையோடு செய்யுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு அழகாக மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு அப்படியே முத்து மாலையும் அவங்களுக்கு போட்டு விடுறேன். அதுக்கப்புறம் வளையல் மாலை. இந்த வளையல் மாலை எங்கே கிடைக்குது அப்படின்னு தயவுசெய்து நீங்கள் கமெண்ட்ஸில் கண்டிப்பாக கேட்க தான் செய்வீங்க. இருந்தாலும் நான் சொல்லிடுறேன், இதெல்லாம் மீஷோவில் கிடைக்கும். நீங்கள் வந்து அப்படியே பூஜா திங்ஸு, பூஜா பொருள்னு சொல்லிட்டு போட்டு நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தாலும் சரி, இல்லை வளையல் மாலைன்னு போட்டாலும் சரி வரும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஜுவல்ஸ் எல்லாம் வந்து அம்பாளுக்கு அழகாக போட்டு விடலாம். எப்போதுமே ஒரு கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடு அது இல்லை, ஆனால் சென்னையிலலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா, நான் போயிருந்தேன் அப்போ என்ன பண்ணாங்க அப்படின்னா நம்மக்கிட்ட உள்ள நகையெல்லாம் வாங்கி அவங்க அந்த அபிஷேகம் பண்ணுறாங்க இல்லையா, அந்த சொம்புக்குள்ளே போட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து அம்பாளுக்கு வந்து அம்பாளுக்கு போட்டு விட்டு அழகாக அலங்காரம் பண்ணிவிட்டு அந்த பூஜைகள்லாம் முடித்து தீபாராதனை காட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த நகையை நம்மளுக்கு திருப்பி கொடுக்குறாங்க. ஏன் அப்படின்னா அது வந்து நகை நம்மளுக்கு சேரும் அப்படிங்கிறது. இன்னொன்று நம்மக்கிட்ட உள்ள நகையை அம்பாளுக்கு போட்டு பார்க்குறதே ஒரு கொடுப்பிட வேண்டும் இல்லையா, அதுக்காக சென்னையிலலாம் அப்படி செய்கிறாங்க. நம்ம ஏரியாவில் அப்படி செஞ்சு நான் பார்த்ததில்ல. ஆனால் அங்கே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருடைய ஜுவல்ஸு என்னென்ன போட்டிருக்காங்களோ எல்லாத்தையும் கழட்டி அந்த சொம்புக்குள்ளே போட்டுருவாங்க. திருப்பி அவங்கவுங்க ஜுவல்லை அவங்கவுங்க எடுத்துக்குவாங்க. அப்படியெல்லாம் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி நம்மக்கிட்ட என்ன ஜுவல்ஸ் இருக்குதோ அதை எடுத்து அம்பாளுக்கு அழகாக போட்டு விட்டுட்டு நல்லா அலங்காரம் செஞ்சுக்கலாம். இப்போ அம்பாளுக்கு அப்படியே வந்து அரளிப்பூ மாலை, துளசி மாலை, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் மல்லிகைப்பூ கிடைச்சாலும் கொஞ்சம் அம்பாளுக்கு வெள்ளிக்கிழமை மட்டும் வந்து லட்சுமி தாயாருக்கு கொஞ்சம் மல்லிகைப்பூ வாங்கி வைக்கலாம். இல்லை அப்படின்னா தாமரைப்பூ கிடைச்சாலும் நம்ம வந்து வாங்கி வச்சு அவங்களுக்கு வந்து அர்ச்சனை பண்ணி பூஜை பண்ணலாம். தாமரைப்பூலாம் ஒரு பூ வந்து இருபது ரூபா தான், விலையெல்லாம் ரொம்ப கம்மி தான். மல்லிகைப்பூ தான் விலை ஜாஸ்தி, எண்பது ரூபா, நூறுரூபா, நூற்றம்பது ரூபாயெல்லாம் விற்கிது. தாமரைப்பூலாம் இருபது ரூபா தான். அதனால அம்பாள் அமர்ந்து இருக்கக்கூடிய அந்த தாமரைப்பூ வாங்கி வச்சாவே போதும். அதுக்கப்புறம் அம்பாளுக்கு அப்படியே வந்து அட்சதை போட்டு விடுறேன். நான் எப்போதுமே பார்த்தீங்க அப்படின்னா அட்சதை போட்டு தான், அது தெய்வங்களாக இருக்கட்டும், நிலை வாசல் கதவாக இருக்கட்டும், அட்சதை போட்டு தான் நான் வந்து வழிபாடு செய்வேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சுட்டே வாங்க. நீங்கள் வந்து கண்ணுக்கு முன்னாடி அவ்வளவு முன்னேற்றம் அடைவதை நீங்கள் பார்ப்பீங்க. இது உண்மை, நம்பிக்கையோடு செய்யுங்க. அதுக்கப்புறம் அம்பாளுக்கு அப்படியே வந்து அஷ்டலட்சுமியுடைய நேமை சொல்லிட்டு அப்படியே வந்து நம்ம காயின்லேயே வந்து அர்ச்சனை பண்ணலாம். நம்மக்கிட்ட எவ்வளோ காயின் இருக்குதோ அஷ்டலட்சுமி பேரையும் நம்ம சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஓம் லட்சுமி தாயே போற்றி, ஓம் லட்சுமி தாயே போற்றி, ஓம் லட்சுமி தாயே போற்றி, லட்சுமி தாயே என் வீட்டுக்கு வரணுங்க, லட்சுமி தாயே என் வீட்டுக்கு வாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியே நீங்கள் வந்து இந்த காயினை நல்லா வந்து சவுண்டு கேட்குற மாதிரி அம்பாளுக்கிட்ட போட்டு அர்ச்சனை பண்ணுங்க. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான், நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் தான் பெரிய மாற்றத்தை நம்மளுடைய வாழ்க்கையில் கொடுக்கும். அதனால பார்த்தீங்கன்னா இது மாதிரி நீங்கள் கண்டிப்பாக பூஜைகள் செய்யுங்க. இந்த காசு விழுகிற சவுண்டு கேட்க கேட்க நமக்கே மனசு வந்து ஒரு மாதிரி வந்து ஆகும். அதை வந்து நீங்கள் பூஜை செய்யும்போது உணருவீங்க. அதனால் நல்லா அந்த காசு கேட்குற மாதிரி நல்லா சவுண்டு கேட்குற மாதிரி காசு போட்டு அர்ச்சனை பண்ணுங்க.
அதுக்கப்புறம் அப்படியே வந்து காசு போட்டு அர்ச்சனைலாம் பண்ணி முடிச்சுட்டு அம்பாளுக்கு அப்படியே எனக்கே பார்க்குறப்போ கண் திருஷ்டி பற்றும் போல் இருந்தது. அப்புறம் அப்படியே அம்பாளை வந்து கண் திருஷ்டி எல்லாம் எடுத்துட்டு அப்படியே நெட்டையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே பூவெல்லாம் நிறைய இருந்ததா அப்படியே கையில் எடுத்துட்டு ஓம் லக்ஷ்மி தாயே போற்றி போற்றி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நான் போட்டு விட்டுட்டு அப்புறம் ஃபுல்லாக வந்து சாம்பிராணி காட்டி விட்டேன். சின்ன ஒரு பூஜை தான். இப்போ பாருங்கள், அவங்க தலையில் வச்சுருந்த அந்த மல்லிகைப்பூவு அப்படியே அவங்க ஒரு அனுகிரகம் கொடுத்தது மாதிரி அப்படியே நான் நினச்சி வேண்ட வேண்டவே கீழே விழுந்துருச்சு. ரொம்ப நிறைவாக இருந்தது. ரொம்ப நாளாச்சு நான் இப்படி உட்கார்ந்து பூஜைகள் பண்ணி. ஏன்னா வந்து மார்கழி மாதம் முழுவதுமே நம்ம வெளியிலே தான் வந்து கோலம் போட்டு தீபம் ஏற்றி பூஜைகள் பண்ணுவேன். நின்றுட்டு வந்து தீபமெல்லாம் ஏற்றிட்டு போயிடுவேன். ஆனால் இப்படி உட்காந்து பூஜை பண்ணி ஒரு மாதம் பக்கமே ஆயிடுச்சு. அதனால் இன்னைக்கு வந்து மனசுக்கு அவ்வளோ ஒரு அமைதியாக இருந்தது. ரொம்ப மன நிறைவாகவும் இருந்தது. அப்படியே அம்பாளுடைய முகம், அந்த சிரித்த முகத்தை பார்க்குறப்போ அவ்வளோ அழகாக இருந்தாங்க. இந்த சிலை நான் எங்கே வாங்கினேன் அப்படின்னா மீஷோவில் வாங்கினேன். இந்த சிலையும் விநாயகருடைய சிலையும் மீஷோவில் வாங்கினேன். ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா எண்ணூறுரூபா பக்கம் வந்திருந்தது ரெண்டும். அந்த ரேட் அப்போ ஒரு ஆஃபர் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அப்போ நான் வாங்கினேன். அது வாங்கி கிட்டத்தட்ட இப்போ ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும். எப்போதுமே பூஜை பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா நல்லா மணி அடித்து பூஜை பண்ணுங்க. அந்த மணி ஓசை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு நெகட்டிவிட்டி இருந்தாலும் சரி அதை உடனே வெளியேற்றிரும் சொல்லுவாங்க. நெகட்டிவிட்டிங்கிறது என்ன சொல்கிறது, ஒரு எதிர்மறை ஆற்றல்னு சொல்லுவோம்ல, அது வந்து அது எதாக இருந்தாலும் சரி, மன கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, பண கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, இல்லை குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இல்லை எந்த ஒரு கஷ்டங்கள் வீட்டுக்குள்ளே இருந்தாலும் இந்த மணி சவுண்டு கேட்டுச்சு அப்படின்னாவே அந்த வீட்டுக்குள்ளேருந்து அது வெளியில் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நல்லா மணி அடித்து நல்லா சாமி கும்பிடுங்க. ஒரு சிஸ்டர் கேட்டாங்க, அக்கா நீங்கள் ஏன் மணி அடித்து சாமி கும்பிட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு. நான் எப்போதுமே மணி அடித்து தான் சாமி கும்பிடுவேன். தீபாராதனை காட்டையெல்லாம் மணி அடிப்பேன். ஆனால் நான் என்ன பண்ணுவேன்னா பாட்டு போட்டு விட்டுருவேன். இப்போ லட்சுமி தாயாருடைய இப்போ லட்சுமி தாயாரை நான் வச்சு பூஜை பண்ணுறேன் அப்படின்னா லட்சுமி தாயாருடைய பாட்டை போட்டு விட்டுட்டு நான் கேட்டுக்கிட்டே தான் பூஜை பண்ணுவேன். அப்படி எந்த தெய்வங்களை வச்சு நான் வந்து பூஜைகள் செஞ்சாலும் பாட்டு ஓடிக்கிட்டே இருக்கும். பக்கத்தில் இன்னொரு மொபைல் வச்சு பாட்டை கேட்டுக்கிட்டு நானும் பாட்டு படிச்சுக்கிட்டே வந்து பூஜைகள் செய்வேன். அதனால அது காப்பிரைட் ஆகும்னு சொல்லிட்டு தான் நான் வந்து மியூட் போட்டுருவேன். அதனால தான் உங்களுக்கு அந்த மணி அடிக்கிற சவுண்டெல்லாம் கேட்குறதில்ல. எப்போதுமே மணி அடித்து சாமி கும்பிடுங்க. வீட்டில் வந்து மணியோசை கேட்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. முதல்லாம் சொல்லுவாங்க மணியோசைலாம் வீட்டில் கேட்கக்கூடாது, அந்த மணியெல்லாம் பூஜை அறையிலலாம் மாட்டணும் அப்படின்னா அந்த நாக்கெல்லாம் கழட்டிடணும் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. மணி ஓசைங்கிறது அது ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டான வைப்ரேஷனை கொடுக்கக்கூடிய ஒரு ஒளி. அந்த ஒளி நம்ம வீட்டுக்குள்ளே கேட்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. நல்லா மணி அடித்து நல்லா சாமி கும்பிடுங்க.
மனதார கும்பிடுங்க. நீங்கள் மணி அடித்து பூஜை பண்ணினாவே நம்ம மனசில் உள்ள எந்த ஒரு கஷ்டங்கள் இருந்தாலும், மன அழுத்தங்கள் எவ்வளோ ஒரு அழுத்தத்தில் நம்ம இருந்தாலும் அது அப்படியே ரிலீஃப் ஆகிடும். அதை நீங்கள் கண்கூட உணர முடியும். கண்டிப்பாக அதே மாதிரி பூஜைகள் செய்யுங்க. இப்போ அம்பாளுக்கு பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியமாக பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி வச்சு துளசி போட்டுட்டு வாழைப்பழம் இருந்தது, அதை மட்டும் வச்சு தான் இன்றைக்கி நான் வந்து பூஜைகள் செஞ்சேன். நம்ம வீட்டில் என்ன இருக்குதோ அதை வச்சு மனசார நிறைவாக நம்ம வந்து பூஜை பண்ணாவே போதும். இப்போ அம்பாளுக்கு அப்படியே வந்து சாம்பிராணி காட்டிட்டேன். அதுக்கப்புறம் வந்து கற்பூர ஆரத்தி காட்டிட்டேன். அம்பாளுக்கு காட்டி முடிச்சுட்டு அப்படியே உங்களுக்கும் நான் எல்லாருடைய கண்ணிலையும் கொண்டாந்து ஒத்தி எடுத்துட்டேன், அம்பாளுக்கிட்ட காட்டிட்டேன். ஏன்னா என் மொபைல் மூலியம் தான் நீங்கள் எல்லாருமே பார்க்குறீங்க இல்லையா, அதனால உங்கள் கண்ணிலையும் எல்லார் கண்ணிலையும் வச்சுட்டேன். எல்லாரும் தீர்க்க ஆயுசா தீர்க்க சுமங்கலியா எல்லாரும் இருக்கணும் அப்படின்னு நானும் மனதார வேண்டிக்கிறேன். இந்த தை மாசத்துல இந்த லட்சுமி தாயார் நம்ம வீட்டில் வந்து அமர்ந்து இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் எல்லாருடைய வீட்லையும் இருக்கக்கூடிய அத்தனை கஷ்டங்களும் தீரணும். இப்போ நேற்றெல்லாம் ஒரு சகோதரி வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அக்கா எங்கள் வீட்டில் நிறைய பண கஷ்டங்க இருக்குக்கா, ஆனால் உங்கள் வீடியோ பார்க்கல ஒரு மன ஆறுதல் இருக்குது, அதில் வந்து நான் அதிலிருந்து நாங்கள் மீண்டு வந்துடுவோம் அப்படிங்கிற நம்பிக்கை வந்துருச்சு எனக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. நம்பிக்கை தான் நம்மளை வந்து வாழ்க்கையில் வந்து உயர்த்தி கொண்டு போகும். எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் சரி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையோடு அப்படியே நகர்ந்து போயிட்டே இருங்க. ஏன் அப்படின்னா எல்லாருக்குமே கஷ்டங்கிறது இருந்துகிட்டே இருக்காது, எல்லாருக்குமே பணம்ங்கிறது கொட்டிகிட்டே இருக்காது. அது மாறி மாறி நம்மளுக்கு வந்துட்டே தான் இருக்கும். கஷ்டம் ஒரு டைம் வரும், சந்தோஷம் ஒரு டைம் வரும். சந்தோஷம் வரும்போது நாம் அனுபவிச்சிக்க வேண்டியதான், கஷ்டங்கள் வரும்போது அதிலிருந்து எப்படி நாம் மீண்டு வரணும் அப்படிங்கிறத யோசிச்சிக்க வேண்டியதான். இதை ரெண்டையும் நம்ம மாற்றி மாற்றி நம்மளோட லைஃப்பில் நம்ம செஞ்சுட்டே வந்தோம் அப்படின்னா நமக்கு அது பெரிய விஷயமாவே தெரியாது. பண கஷ்டங்கிறது எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். அதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்து வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம முன்னேறிக்கிட்டே வருவோம். பூஜைகள் செய்வதோடு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய உழைப்பும் இருக்கணும். உழைப்பு என்றைக்குமே நம்மளுக்கு உயர்வை கொடுக்கும். அதனால பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய தொழிலில் வந்து அதாவது கடவுளுடைய அனுகிரகம் இருக்கிறப்போ நம்மளுக்கு ஏற்படக்கூடிய தடைகளை வந்து அதை தகர்த்து நம்மளை வந்து வெற்றி அடைய கொண்டு போயிட்டே இருக்கும். அதுக்காக தான் தெய்வங்களை வழிபடுங்க அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டே இருக்கிறது. எப்போதுமே வந்து அனைத்து தெய்வங்களுடைய அனுகிரகம் நம்மளுக்கு இருக்க இருக்க நம்ம அப்படியே முன்னேறி போயிட்டே இருப்போம். எப்போதுமே உழைப்பு வந்து உயர்வை கொடுக்கும். அதனால உழைக்கணும், அதுக்கான அனுகிரகத்தை இந்த தெய்வங்கள்ட்ட இருந்து நாம் வாங்கிக்கணும். அதுக்காக தான் நம்ம வீட்டில் பூஜைகள் செய்கிறது, தீபம் ஏற்ற சொல்கிறது, இதெல்லாம் அந்த நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கணும் அப்படின்னா நாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்லேயும் சில வேலைகள், சில பூஜைகள் இதெல்லாம் நம்ம செய்யணும். அதனால் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களாக இருக்கட்டும், வேலைக்கு போகக்கூடிய பெண்களாக இருக்கட்டும், உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்போல்லாம் பூஜைகள் செய்யுங்க, மனதார செய்யுங்க.
சிம்பிளாக ஒரு தீபம் ஏற்றி வச்சு அப்படியே உட்காந்து மனதார வேண்டுங்க. கண்டிப்பாக அது வந்து எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் கற்பூரம் போல் அது கரைஞ்சு போயிடும். அதை கண்டிப்பாக நீங்கள் உணர்வீங்க. இப்போ பூஜையெல்லாம் முடிச்சிட்டேன். அப்படியே அம்பாளுக்கிட்ட நானும் மனமுருகி வேண்டிக்கிறேன், எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களும் தீரணும், எல்லாரும் நினைக்கக்கூடிய அத்தனை நல்ல காரியங்களும் தடை இல்லாமல் வெற்றிகரமாக முடியணும் அப்படின்னு அம்பாளுக்கிட்ட மனமுருகி நான் வந்து வேண்டிக்கிறேன். எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். இப்போ நாம் சாமி கும்பிட்டு முடித்தோம் அப்படின்னா ஒரு பத்து நிமிஷமாவது அப்படியே வந்து தெய்வங்கள்ட்ட முன்னாடி உட்காந்துக்கோங்க. கண் மூடி வேண்டுங்க. அவங்களுடைய முகத்தை பார்த்து அப்படியே கண் திறந்து பார்த்து அப்படியே வந்து உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை வேண்டுங்க. கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து அந்த வேண்டுதல் நிறைவேறக்கூடிய அனுகிரகத்தை எல்லா தெய்வங்களும் நம்மளுக்கு கொடுப்பாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் இன்றைக்கி ஆறு மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் உங்களால் முடிஞ்சதுன்னா இந்த பூஜையை செய்யுங்க. இல்லை அப்படின்னா அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த பூஜைகள் நாம் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் தை மாதம் இன்னும் விசேஷம். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா மங்களம் நிறைந்த இந்த மாதத்தில் அம்பாளை நம்ம வீட்டில் வச்சு வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பூஜைகள் செய்யுங்க. வாழ்க்கையில் எல்லா சந்தோஷமும் வெற்றியும் கண்டிப்பாக கிடைக்கும். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.